கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை யோவான் அதிகாரம் 5 வசனம் 39. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தினந்தோறும் ஆராய்ந்து அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளின்படி நாம் வாழும்போது நம் வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்கும். யோவான் 5:39 வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே என்று சொல்லப்பட்டுள்ளது. வேத வார்த்தைகளை நாம் விசுவாசித்து அவைகளை கை கொண்டு நாம் வாழும்போது, வேத வார்த்தைகளை கற்றுக்கொண்டு நம்மை பரிசுத்தமாய் காத்து நடக்கும்போது நாம் நித்திய நித்தியமாய் கர்த்தரோடு என்றென்றும் ஜீவிக்க முடியும். மேலும் கர்த்தரை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் வேத வாக்கியங்களே. வேத வார்த்தைகளை நாம் தியானிக்க தியானிக்க கர்த்தர் யார் என்றும் அவருடைய வல்லமை என்ன என்றும் அவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன என்றும் நாம் அறிந்து கொள்ள முடியும். தினம்தோறும் அவர் நம்மிடம் எதை எதிர்பார்க்கின்றார், எதற்காக நம்மை தெரிந்தெடுத்தார் என்பதை அவருடைய வார்த்தைகளை நாம் கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளத்தான் நாம் அவருடைய சித்தத்தை அறிந்து அதன்படி நாம் வாழ உதவி செய்யும். ஆகவே வேத வார்த்தைகளை நாம் வாசிக்கும்போது கடமைக்காக வாசிக்காமல் வேதத்தை முழுவதும் முடித்துவிட வேண்டும் என்று வாசிக்கிறவர்களாய் அல்லாமல் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கருத்தாய் தியானித்து அதை ஆராய்ந்து பார்ப்போமானால் கர்த்தர் வார்த்தைகளின் மூலமாய் நம்மோடு கூட நிச்சயமாக பேசுவார். ஆகவே வேத வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வேத வார்த்தைகளின்படி வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நம்மோடு கூட இருந்து நாம் சமாதானத்தோடு வாழ அவர் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்துள்ள பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்தரித்து கொள்ள நமக்கு உதவி செய்வார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து உம்மை அறிந்து கொள்ள, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். வேத வார்த்தைகளின் மூலம் ஒவ்வொருவரோடும் நீர் இடைபடும்படியாய் ஜெபிக்கின்றோம். வார்த்தைகளினால் நீர் ஒவ்வொருவரையும் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே தருகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.